PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு SHEKHAR iyer அவர்கள். நான் வணக்கம்,
வணக்கம் கார்த்திக். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
பாகிஸ்தான்ல இருக்கிற டிஃபென்ஸ் மினிஸ்டர் அவர் வந்து ஆசிப் அப்படிங்கிற ஒரு பேட்டியில தொலைக்காட்சியில சொல்றதுல 370 அந்த பிரச்சனையை பொறுத்தவரையும் நமக்கும், அதாவது பாகிஸ்தானுக்கும் இந்தியால இருக்கிற காங்கிரஸுக்கும் ஒரே நிலைப்பாடு தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. இது உண்மைதானா?
இல்லைங்க, இப்போ காங்கிரஸ் பாருங்க, ஆர்டிகல் 370 பொறுத்து அதை 2019 ஆகஸ்ட்லேயே அதை நாட்டியாச்சு. அதுக்கு பிறகு ஜம்மு காஷ்மீர்ல மோடி அரசு மூலமாக பல மாற்றங்கள், சீர்திருத்தங்கள் ஏற்பட்டிருக்கு, பண்ணியிருக்காங்க. இப்போ அங்கே தேர்தல் நடக்கிறது ஒரு கட்டம் ஆயிடுத்து, இப்போ அடுத்த கட்டம் வரப்போகிறது 25ஆம் தேதி அடுத்த கட்டம். இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா மக்கள் அதிகமாக வந்து ஓட்டு போடுறாங்க. அதில் நம்ம மெஹபூபா முஃப்தியோட கட்சி PDF, people's democratic party, PDP, அவங்க தனியாக போட்டியிடுறாங்க. காங்கிரஸுக்கும் உமர் அப்துல்லா, ஃபருக் அப்துல்லா கட்சியான நேஷனல் கான்ஃபரன்ஸுக்கும் ஒரு உடன்பாடு இருக்கு. நேஷனல் கான்ஃபரன்ஸ் வெளிப்படையாக என்ன சொல்றாங்க, நாங்கள் திருப்பியும் ஆர்டிக்கல் 370 திருப்பி கொண்டு வருவோம், we will restore that old status. இதே தான் பிடிபின்னு சொல்றாங்க. காங்கிரஸ் இதுல மர்மமா இருக்காங்க, ஒன்றும் பேசாம இருக்காங்க. ஆனா நேஷனல் கான்ஃபரன்ஸோட ஒரு அலையன்ஸ் இருக்குது. அவன் எலெக்ஷனுக்கு இந்த பிளாங்க்ல தான் போயிருக்கான். ஆனா மக்கள் என்ன சொல்றாங்க, 370 முடிஞ்சு போச்சு. மக்கள் எல்லாரும் ஒத்துக்கிறாங்க, இந்த 5 ஆண்டு காலம் பல மாற்றங்கள் நல்லதெல்லாம் ஏற்பட்டு, ஸ்கூல் திறந்திருக்காங்க, பள்ளிக்கூடம் பல இடத்துல திறந்திருக்காங்க. அது பின்தாங்கிய ஹில்லி ஏரியாஸ்ல எங்க பசங்க அங்கெல்லாம் யாருமே போகாத இடத்துலலாம் ஸ்கூல் திறந்திருக்காங்க. 20 குடும்பம் இருக்கா, 30 குடும்பம் இருக்கா ஒரு ஸ்கூல். பல விஷயம் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி திட்டங்கள் நிறைவேற்பட்டிருக்கு, நிறைவேறி கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது அங்க வந்து பிஜேபியோட பிளாங்க் என்ன, இங்க பாருங்க, உங்களுக்கு திருப்பி அந்த பழைய டயத்துக்கு போகணுமா? Do you want to put the clock back? எப்போ டெரரிசம் அதிகமாக இருந்தது, எல்லாம் 500 ரூபா காசு வாங்கிட்டு பசங்கள்லாம் கல் விட்டு எறிகிற மாதிரி அவங்கள பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ எல்லாம் நின்று போச்சு. Stone pelting stopped. பசங்கள்லாம் பள்ளிக்கூடம் போகிறாங்க, காலேஜுக்கு போகிறாங்க. பல வளர்ச்சி திட்டங்கள், பல வேலைவாய்ப்பு திட்டங்கள், முத்ரா யோஜனா மேலே கடன் கொடுத்து மக்களுக்கு பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதை வச்சு தான் பிஜேபி போகிறாங்க. அங்கே 90 தொகுதி இருக்குது, 43 தொகுதிகள் ஜம்மு, எங்க நிறைய இந்திய இந்துக்கள் அதிகமாக இருக்காங்க. 47 தொகுதி காஷ்மீரில், அது முஸ்லீம் மெஜாரிட்டி ஏரியா. இப்போ பிடிபி நேஷனல் கான்ஃபரன்ஸ் அவங்க அலையன்ஸு, பிடிபி தனியாக இருக்கிறாங்க. இதை தவிர்த்து நிறைய இண்டிபெண்டன்ஸ் இருக்காங்க. அதில் முன்னாள் செப்பரேட்டிஸ்ட் கூட இப்போ இண்டிபெண்டாக இருக்கிறாங்க. பல பேர் கட்சி வேற இருக்குது. இன்ஜினியர் ரஷீதுங்கிறவருக்கு நல்ல கூட்டம் வந்துட்டு இருக்கு.
அவர் என்னடான்னா காங்கிரஸையும் திட்டுறாரு, நேஷனல் கான்ஃபரன்ஸையும் திட்டுறாரு. ஸோ இப்படி இருக்கும் பொழுது அந்த இடத்துல இந்த நேரத்துல பாகிஸ்தானோட பாதுகாப்பு அமைச்சர் இந்த மாதிரி சொல்லும் பொழுது ஏதோ ஒரு இடத்துல அவர் அங்க இருக்கிற மக்களுக்கு, அங்க இருக்கிற ஓட்டர்ஸ் யாருக்கு கொஞ்சம் ப்ரோ பாகிஸ்தான் மைண்டோ, நீங்க ஓட்டு காங்கிரஸ் என்சிக்கு போடுன்னு சொல்றதுக்காக சொன்னாரா? இந்த செப்பரேட்டிஸ்ட் மைண்டட் சில ஓட்டர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு காங்கிரஸுக்கு சப்போர்ட் கொடுக்க சொன்னாரா? அதை விட பெரிய இதுல என்னன்னா சூட்சமம் பாருங்க, rahulgandhi அமெரிக்காவுக்கு போனார் 8, 9, 10. அமெரிக்கால போய் என்ன பண்ணார் அவரு? யாரை சந்திச்சாரு? காஷ்மீர் தீவிரவாதிகளோட கனெக்டட் உள்ள ஆள் எல்லாம் பார்த்து பண்ணாரு. காஷ்மீர் தனி நாடானு சொல்ற தலைவர்களோட போய் பார்த்தாரு. பாகிஸ்தானுடன் வேலை செய்கிற சில தலைவர்கள், சில என்ஜிஓஸ், அவங்கள போய் பார்த்தாரு. எதுக்கு அந்த இடத்துல போய் இவங்களை பார்த்தாரு? ஏதோ ஒரு இடத்துல காங்கிரஸ் ஒரு மெசேஜ் கொடுக்க விரும்புறது இல்லை அந்த பாகிஸ்தான்ல, அதாவது ஜம்மு காஷ்மீர்ல இருக்கிற ப்ரோ பாகிஸ்தான் எலிமெண்ட்ஸுக்கும். இல்லைன்னா எலனா உமர் யூஎஸ் காங்கிரஸ்ல மெம்பரா இருக்காங்க, அவங்க ஓப்பனா ஆன்டி இந்தியா, ஓப்பனா ப்ரோ பாகிஸ்தான், ஓப்பனா காஷ்மீர் பாகிஸ்தானோட இருக்கணும்னு இது பண்றவங்க. இதை தவிர்த்து பாகிஸ்தான் அரசோட அழைப்புல பாக் ஆக்கியபைட் காஷ்மீருக்கும் போனவர், அவரை போய் இவரையும் சந்திக்கிறாரு. கூடவே அங்க பேசுற பேச்செல்லாம் பாருங்க, இதை வச்சுட்டு இப்ப பெரிய ஒரு சர்ச்சை ஆயிருக்கு. இங்க இருக்கிற சிறுபான்மையர்கள் ஒண்ணுமே பண்ண முடியல, ஒரு சீக்கியருக்கு கூட டர்பன் கூட தலையில கட்டிக்க முடியாது, தலப்பா கூட கட்டிக்க முடியாது, அந்த மாதிரி நிலைமை ஆயிடுச்சு. அது உண்மையா? அப்ப எதுக்கு அங்க சொல்றாரு? அதாவது அங்க இருக்கிற அமெரிக்கால உங்களுக்கு தெரியும், காலிஸ்தான் தீவிரவாதிகள் ரொம்ப ஆக்டிவா இருக்காங்க. இப்ப குர்பந்த் சிங் பன்னு மாதிரி தலைவர்கள்லாம் அங்க உட்காந்து இந்தியா கவர்மெண்ட் மேல கேஸ் போடுறாங்க. அவங்கள ஏதோ ஒரு இடத்துல அமெரிக்கன் அரசோ இல்லை அமெரிக்கன் ஏஜென்சிஸ்லாம் அவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குற மாதிரி இருக்கு, இந்தியாவை இரிட்டேட் பண்றதுக்கு. இவர் அங்க போய் அந்த மாதிரி சொன்னதுனால ஒரு சர்ச்சை வந்தது, இவர் எதுக்கு இந்த மாதிரி பேசுறாரு? அதுவும் எனக்கு தோணுது காங்கிரஸுக்கு எந்த விதமான இந்த, ஏன்னா டைரக்டா அங்க போய் செப்பரேட்டிஸ்ட் லீடர்ஸை பார்க்க முடியாது ஜம்மு காஷ்மீர்ல. அமெரிக்கால போய் அவங்களுக்கு சாதகமா அவங்களுக்கு கிட்டக்க இருக்கிறவங்களை பார்த்துட்டு வர்றாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வருது. அதனால பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் சொன்னது இந்த கான்டெக்ட்டை பார்த்தீங்க வச்சுங்க, இது ஏதோ விதத்துல அந்த காங்கிரஸ் ஹெல்ப் பண்ற மாதிரி இருக்குது இல்ல, அதனால்தான் பாருங்க அது பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு.
அவங்க மேனிபெஸ்டோல, ஆனா மேனிபெஸ்டோல 370 பத்தி எதுவுமே இல்லையே. காங்கிரஸோட மேனிபெஸ்டோல 370 பத்தி இல்ல.
அதுல இல்ல, அவங்கள்ட்ட இது இல்ல, நேஷனல் கான்ஃபரன்ஸ்ல இருக்குது இல்ல. இப்ப நேஷனல் கான்ஃபரன்ஸ் காங்கிரஸுக்கு அலையன்ஸ் இருக்குது. காங்கிரஸ் ஏன் சொல்ல மாட்டேங்கிறது? நேஷனல் கான்ஃபரன்ஸ் இது சொன்னதுல நாங்க அதுல எங்களுக்கு அதுல உடன்பாடு கிடையாதுன்னு ஏன் சொல்லுது இல்லை? எதுக்கு இதுல மௌனம் சாதிக்கிறாங்க? அது என்ன அலையன்ஸ்? 370 மாதிரி ஒரு மேட்டர்ல உங்களுக்கு வேற கருத்து இருந்ததுன்னா எப்படி அலையன்ஸ் பண்ணீங்க?
இந்த கேள்வியெல்லாம் வருது இல்லை. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஜெயிக்கிறதுக்காக காங்கிரஸ் என்ன வேணா செய்ய தயாராங்க. அதை தான் பார்த்தீங்கன்னா அமித்ஷாவும் சரி, பிரைம் மினிஸ்டரும் சரி, இந்த கேம்பெயினில் இதை எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. கார்த்திக்
அடுத்தது ஹரியானா தேர்தல். எப்படி ஜம்மு அண்ட் காஷ்மீர் முக்கியமான தேர்தலோ ஹரியானா தேர்தலும் இருக்கு. அதுல இப்ப காங்கிரஸ்ல குறிப்பா பார்த்தோம்னா அதுல குமாரி அப்படிங்கிறவங்க வந்து காங்கிரஸ் விட்டு வெளியில போய் பிஜேபியில சேர்றதா வந்து செய்திகள் வருது. உண்மையா அவங்கள காங்கிரஸ் ஒதுக்கி வைக்கிறதுனால காங்கிரஸ்க்கு வந்து பலவீனம் ஏற்படுமா?
பாருங்க, செல்ஜா குமாரிங்கிறவங்க தலித் தலைவர், லேடி. அவங்க ரொம்ப நாளாக ஹரியானாவில் இருக்காங்க. ஆனால் ஹரியானா பாலிடிக்ஸில் பார்த்தீங்கன்னா அதை டாமினேட் பண்ணுறது பூபேந்தர் சிங் ஹூடா. அவர் எந்த தலைவரும் தலை தூக்க விடுறது இல்லை. இந்த தரமா டோட்டலாக அவர் கண்ட்ரோல் பண்ணுறாரு. அதாவது வேற எந்த தலைவருக்கும் சப்போர்ட் கிடையாது. தன் சொன்னபடி ஆளுக்கு தான் டிக்கெட் கொடுக்க வச்சிருக்காரு. பணமும் அவர் தான் செலவழிக்கிறாரு. பணம் அவர்கிட்ட இருக்கு, அவர் பண்றாரு சொல்லிட்டு காங்கிரஸ் தலைமை இருக்கு பாருங்க, சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்காலாம் பேசாம இருக்காங்க. செல்ஜா குமாரிக்கு இம்பார்ட்டன்ஸே இல்லை. அவங்க Dalit, she's a member of parliament. அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸும் கொடுக்கல, அவங்க ஆட்களுக்கும் கொடுக்கல, அவங்க மௌனமாயிட்டாங்க. அதனால அன்னைக்கு பார்த்தீங்க, நம்ம முன்னாள் ஹரியானா முதல்வர் மனோகர்லால் கட்டர் சொன்னார், இந்த மாதிரி செல்ஜாக்கு அங்கே அவமானம் ஏற்படுறது, எப்போ வேணால் பிஜேபியில் வந்து சேரலாம், பிஜேபி தான் ஒரு தலித் தலைவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்னு அவங்க சொன்னாங்க. இன்னைக்கு பாருங்க, ஹரியானாவோட அசம்பிளி ஸ்பீக்கர் அதே சொல்லியிருக்காரு. பிஜேபி பொறுத்த மட்டும் என்ன கேட்டீங்கன்னா, அங்கே நடக்கிற ஜாதி அரசியல் பாருங்க, ஹூடா வந்து ஜாட், பெரும்பாலும் ஜாட் சப்போர்ட்டெல்லாம் காங்கிரஸோட இருக்கிற மாதிரி அவர் பண்ணி வச்சிருக்காரு. ஆனால் நான் ஜாட் சப்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா பிஜேபி மற்ற கட்சிகளோட இருக்குது. தலித் தலைவர்கள் பல பேர் பிஜேபியோட இருக்காங்க அங்க. சானி கம்யூனிட்டி, அதாவது நான் ஜாட் கம்யூனிட்டி, ஆனால் ஜாட் கம்யூனிட்டிலாம் காங்கிரஸோட. கூட ரொம்ப நாளாக திட்டம் போட்டுட்டு இருக்காரு இந்த தடவை ஆட்சி பிடிக்கணும்னு. பட் ஒண்ணு, தன் மேல சந்தேகம் வரக்கூடாதுன்னு சொல்லி பையனை நிப்பாட்டல அவர் எலெக்ஷன்ல. அவர் திபேந்திர ஹூடாங்கிறவர் ராஜ்யசபா மெம்பர், அவரை நிப்பாட்டல அங்கேருந்து. பட் ஒருவேளை காங்கிரஸ் திருப்பி ஆட்சி வரா மாதிரி இருந்ததுன்னா எய்தர் தானே முதல்வர் ஆயிடுவார், இல்லை பையன் அவரை உட்காத்தி வச்சிருவாரு. அப்படி இருக்கும்பொழுது அவர் எப்படி செல்ஜாவை அகாமடேட் பண்ணுவாரு? இப்ப செல்ஜாக்கு ஒரு தர்ம சங்கடம் வந்திருக்கு. இனிமே இந்த கட்சியில என்ன கிடைக்க போறது? செல்ஜா குமாரி சோனியா காந்தி கிட்டக்கன்னு பேரு. ஆனா ஒண்ணுங்க, எந்த தலைவர் பணம் கொண்டு வந்து செலவழிக்கிறாரோ தேர்தலுக்காக, அந்த தலைவர் சொல்வதுதான் சட்டம். அப்படிதான் சோனியாவோட சட்டம்.
அவங்க யாருக்கு வேணுமோ டிக்கெட் கொடுக்கட்டும், என்ன வேணா பண்ணிட்டோம், நமக்கு என்ன, நமக்கு ஆட்சி, நம்ம கட்சி ஆட்சியில வந்தா நமக்கு லாபம் இல்லை, அப்புறம் அவங்க நமக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுப்பாங்களே. இதுதான் உண்மை கார்த்திக். நான் ரொம்ப சிம்பிளா இதுவா சொல்றேன். அதனால்தான் மற்ற எந்த லீடர் அவர் அகாமடேட் பண்ணல, இவங்க கூட்டு கேட்கறது இல்லை. என்ன செல்ஜாவோட சப்போர்ட்டர்ஸ் செல்ஜா சொன்ன ரெக்கமெண்டேஷன்ல பார்த்தீங்கன்னா 3 சீட்டு கூட தயாரா இல்லையா கூட எல்லாம் அவர் டாமினேட் பண்றாரு. rahulgandhi என்ன நினைக்கிறாரு, காங்கிரஸ் எப்படியோ ஜெயிச்சு எடுத்தா நமக்கு நல்லது, நம்ம பிரதமர் ஆகிறதுக்கு நல்லது, யாருக்கு என்ன ஆனா நமக்கு என்ன. இந்த மாதிரி நிலைமையில அப்ப தலித் சமுதாயத்துக்கு ஹரியானால யாரு குரல் கொடுப்பாங்க? காங்கிரஸ் தரப்புல இருந்து செல்ஜாவை இப்படி தள்ளி வச்சானா? அதனால செல்ஜாக்கு அப்புறம் தர்ம சங்கடம் இப்ப செல்ஜா மௌனம் சாதிக்கிறாங்க. இது காங்கிரஸை கொஞ்சம் டேமேஜ் பண்ணுது. அப்ப என்ன ஆகும்னா, இந்த ஹரியானா தேர்தலில் ஜாட் ஓட்டுக்காகவே காங்கிரஸ் வேலை பண்ணுது, ஜாட்டை தவிர்த்த மற்ற இவர்களுக்கெல்லாம் பிஜேபி இருக்குது. இந்த மாதிரி ஒரு இது, அது நடுவில் இண்டிபெண்டன்ஸ் இருக்காங்க, பல இது இருக்காங்க. அங்கே 90 சீட்டு உங்களுக்கு அங்கே ஆட்சி பிடிக்கணும்னா 46 தேவை மினிமம். ஸோ இந்த புது இந்த டைரக்ஷன் அண்ட் டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா ஹரியானா தேர்தல் போக போக என்ன பண்ணா காங்கிரஸ் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நமக்கு தான் இது இருக்குன்னு. லோக்சபா தேர்தலில் 19ல 10க்கு 10 ஜெயிச்சது பிஜேபி. 2024ல 10ல 5 தான், பாக்கி 5 காங்கிரஸுக்கு போச்சு. ஆனா இந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் வந்து பாருங்க காங்கிரஸ், அது முள்ள பங்க்சர் ஆகுது. என்ன ஆகுதுன்னா அதுல வந்து இப்போ இந்த மாதிரி லீடர்ஸ் எல்லாம் சல்க் பண்றாங்க. அப்புறம் ஹூடாக்கு வேண்டாத சில இவன் இருக்க, இப்போ ரந்தீர் சிங் சூர்ஜேவாலா அவரையும் கண்டுக்கல, அவரும் ஜாட்டு தான், ஆனா அவரை கண்டுக்கல ஹூடா. ஏன்னா ஹூடா தன் கண்ட்ரோல்ல இருக்கணும் ஹரியானா. அப்பதான் தான் நினைத்தால் அங்க முதல்வராகலாம், இல்லை தன் பையனை உட்காத்தி வைக்கலாம். அங்க வேற விதமான வாரிசு அரசியல். கார்த்திக்.
காணொலியில இறுதியான கேள்வியா, இப்ப சமீபத்துல பார்த்திருப்போம் கான்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல அதே ரயில் ட்ராக்ல சிலிண்டர் வச்சிருந்தது ரயில், அது என்னன்னு பார்த்தோம்னா விபத்து ஏற்படுத்துறதுக்காகங்கிறது நல்லாவே புரியுது. பட் தொடர்ந்து இந்த யூபியில 2 மாதங்கள்ல இது மாதிரி 6 சம்பவங்கள் இது மாதிரி பிளேஸ் பண்ணியிருக்காங்க. என்ன நடக்குது, என்ன குறி, யார் இது பின்னாடி இருக்கா?
இல்லை, நீங்க கேட்கறது ரொம்ப முக்கியமான கேள்வி கார்த்திக். தொடர்ந்து இந்த மாதிரி நடக்கிறது இல்லை, பெரிய பாறாங்கல்ல கொண்டு வந்து வைக்கிறாங்க, சிலிண்டரை கொண்டு வந்து வைக்கிறாங்க, ஐரன் ராடை கொண்டு வந்து வைக்கிறாங்க, கல்லுகள்லாம் கொண்டு வந்து வைக்கிறாங்க. அண்ட் இதுவரையில் அந்த மாதிரி 41 சம்பவம் ஏற்பட்டிருக்கு. இன்ஃபேக்ட் என்கிட்ட ஒரு ஃபிகர் இருக்குது, அந்த ஃபிகர் பிரகாரம் பார்த்தீங்கன்னா நிறைய சம்பவம் அந்த மாதிரி ஆயிட்டே இருக்கு. இதுக்கு காரணம் என்ன, இது பின்னணியில யார் இருக்காங்க, அந்த ஃபிகர் என்கிட்ட, அந்த ஃபிகரை நான் சொல்ல விரும்ப, இதுவரையில் குறைஞ்சு பார்த்தீங்கன்னா 20-25 சம்பவம் ஆயிடுச்சு இந்த மாதிரி. நீங்க சொல்வது போல பீகார்ல, உத்தரப்பிரதேஷ்ல ஏதோ ஒரு முயற்சி நடந்துட்டு இருக்கு தீவிரவாதிகள். இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஏற்பட்டதுன்னா பெரிய கெட்ட பேர் வந்துடும் இல்ல பிரதமர் மோடிக்கு.
மோடி அரசனால ரயில் கூட சரியா ஓட்ட முடியலன்னு ஒரு குற்றச்சாட்டு வரும், மக்கள் மத்தியில் அதிருப்தி ஆகும். அந்த அதிருப்தி ஆச்சுன்னா ஒருவேளை மோடி அரசுக்கு ஆபத்து வந்து அந்த அரசு விழுந்துட்டு திருப்பி நம்ம எதிர்கட்சியான காங்கிரஸ் ஆட்சி பிடிச்சிருமோன்னு நினைக்கிறாங்க. இதுல ஒரு சதி இருக்குது, கான்ஸ்பிரசி இருக்குது டெஃபினட்டா. ஆனா ஏதோ கடவுள் அருள் நான் நினைக்கிறேன், பல இடத்துல டிடெக்ட் ஆகுது. அதனால ஹோம் மினிஸ்ட்ரி தரப்புலேருந்து உடனே சர்வேலன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. வட இந்தியாவில் போகும் எல்லா ரயில், இது வட இந்தியா ஒன்றும் இருக்காது, எங்க வேணா நடக்கலாம். எங்க நடந்தாலும் கெட்ட பேர் மோடிக்கு கொடுக்கணும்னு ஒரு முயற்சி நடக்குது. இதானே தீவிரவாதம். தீவிரவாதம்ங்கிறது என்ன? ஒண்ணு உங்களை பயமுறுத்தணும், ரெண்டு குழப்பத்தை உண்டாக்கி அரசு மேல கோபம் வரணும். அந்த கோபம் வந்ததுன்னா ஒரு சில குறிப்பிட்ட கட்சிகள், காங்கிரஸ் பல கட்சிகள் லாபம் ஏற்படும். அந்த கால்குலேஷன்ல இது நடக்குது. ஆனா பிரதமர் மோடி இது மேல மீட்டிங் போட்டிருக்காரு, அமித்ஷா மீட்டிங் போட்டு உடனடியாக பாதுகாப்புக்கு தேவையான இதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் பாதி இது இப்போ இதாகுது, டிடெக்ட் ஆகுது. ஏன்னா 2-3 சம்பவம் பண்ண இது ஆக்சிடென்ட்ல பார்த்தீங்கன்னா சந்தேகமா இருந்தது. சில இடத்துல இப்போ முன்னாடியே வண்டி ஓட்டுபவர் பார்த்துட்டு பிரேக் போட்டுடுறாரு. அட உங்களுக்கு தெரியும், ட்ரெயின் பிரேக் கார் பிரேக் மாதிரி இல்லை, உடனே அங்கேயே நிற்காது, கொஞ்சம் தூரம் போகும். ஸோ இதில் ஏதோ ஒரு சதி இருக்குது. அந்த சதி பின்னணி என்னன்னா இதுதான், மக்கள் மத்தியில மோடி அரசு மீது ஒரு வெறுப்பு கொண்டு வரணும். அந்த வெறுப்பு வந்து அந்த வெறுப்பானது அரசுக்கு எதிர்த்து போராட்டமா ஆகணும். அப்படியெல்லாம் ஆச்சுன்னா எதிர்கட்சிகளுக்கு ஒரு லாபம் இருக்கும். அப்ப இப்ப இருக்கிற கட்சிகள் எது பிரதமர் மோடி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, அவங்க விட்ரா பண்ணிடுவாங்க, காங்கிரஸுக்கு ஒரு இது கிடைக்கும், காங்கிரஸ் ஆட்சி வந்து அப்புறம் நமக்கு பல்லே பல்லே. இதுதாங்க நடக்குது. இதுதான் சதி, இதுதான் தீவிரவாதம் இன்னைக்கு தேதியில. காட்டா இது மதசார்பற்ற அரசியல், அதற்காக செய்கிறோம்னு சொல்லுவாங்க. இல்ல அதுக்காக நடக்கிறதுன்னு பண்றவங்க நினைப்பாங்க.
கண்டிப்பா இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பொறுமையாகவும் தெளிவாகவும் பதிலமைத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி, வணக்கம்.